ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நிஷா குக்கிங் சேனலில் நெல்லிக்காய் பச்சடி. ஸோ நெல்லிக்காய் ரொம்ப ஹெல்த்தியானது உடம்புக்கு. அதை நம்ம இந்த மாதிரி நான் இப்போது நெல்லிக்காய் வறுத்து செஞ்சு கா செஞ்சது. ஸோ செம்மையாக இருக்கும், டேஸ்ட் செம்மையாக இருக்கும், நல்ல சத்துள்ளது, நிறைய சத்துக்கள் இருக்குது நெல்லிக்காயில். இப்போ சீசனு நிறைய சீப்பான விலையில் நெல்லிக்காய் கிடைக்கிது. இந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி பச்சடி ரெடி பண்ணி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். நீங்கள் வெரைட்டி ரைஸுக்கும் சரி, பிரியாணிக்கும் சரி, இது நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த நெல்லிக்காய் பச்சடியை நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். சரிங்க, வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெல்லிக்காய் பச்சடி செய்கிறதுக்கு முழு நெல்லிக்காய் ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடியோட கொஞ்சம் அதிகமாக கருவேப்பிலை, எல்லாத்தையும் தண்ணியை ஊற்றி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு தேவையான அளவு மசாலா என்னென்னா, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சோம்பு, ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் முழு மல்லி, வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலை ஒரு நாலு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூன் எள்ளு வெள்ளை எள்ளு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் கசகசா. இப்போ இது எல்லாம் தான் இதுக்கான மசாலா. இப்போ நம்ம இது எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அடுப்பில் ஒரு மண் பானை, மண் மண் பானையோ மண் சட்டியோ இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு இரும்பு சட்டியோ, இப்படி நம்மக்கிட்ட எந்த அடிக்கனமான எந்த பாத்திரம் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து சால்ட் உப்பு. நல்லா சூடாகணும் ஃபஸ்ட்டு. உப்பு நல்லா சூடாயிடுச்சு, நல்லா சூடாயிடணும். இப்போ இதில் நம்ம இந்த நெல்லிக்காவை நல்லா ஃபஸ்ட்டு நெல்லிக்காவில் உள்ள தண்ணியெல்லாம் ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் நெல்லிக்காவை நம்ம வறுக்கணும். உப்புலையே நம்ம இந்த நெல்லிக்காவை நல்லா வறுத்து எடுக்கணும். ஸோ இந்த நெல்லிக்காவை நம்ம கை வச்சு அமுக்கும் போது உடையணும், அந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா வறுத்து எடுக்கணும். விறகடுப்பு இருந்துச்சுன்னா சீக்கிரமாக முடிஞ்சிடும். விறகடுப்பு உங்களால் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கிங்க. விறகடுப்பில் இந்த ப்ராசஸ் முடிஞ்சிடும். கேஸில் செய்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ இந்த நெல்லிக்காயெல்லாம் நல்லா வறுபடுறதுக்கு. இந்த ஆம்லா பாதி அளவுக்கு வெந்துடுச்சு, இன்னும் பாதி வேக வேண்டியது இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகா சேர்த்துக்கணும். இது கூட பச்சை மிளகா கூட தண்ணியை நல்லா தொடச்சிக்கிங்க. அதுவும் சேர்த்து இதோட வறுக்கணும்.
ஓ நெல்லிக்காய் நல்லா வறுத்தாயிடுச்சு. இப்போ இது நம்ம உடைச்சா இந்த மாதிரி உடையணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா வறு வறுத்தாயிடுச்சு. இப்போ இதை வந்து உப்புலேருந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ இதை உப்புலேருந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். உப்பை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. தானாக அது ஃபுல்லாக ரிமூவ் ஆகிடும். உப்பு ஃபுல்லாக மாதிரி ஃபுல்லாக உப்பு வந்து இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ இந்த உப்பு வேஸ்ட் பண்ண தேவையில்லை, நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம நம்ம குழம்பு ஏதாவது செய்யும்போது, பொரியல் குழம்பு செய்யும்போது இந்த உப்பு யூஸ் பண்ணிக்கலாம். இருக்கிற உப்பு வந்து ரிமூவ் ஆகலைன்னாலும் பரவாயில்ல, நம்ம பச்சடி செய்யும்போது உப்பு சேர்க்காம இதில் உள்ள உப்பு நமக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துருக்கிற மசாலாலாம் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். வெறும் கடாயில் தான் வறுத்து எடுக்கணும். நம்ம வந்து எண்ணெய்லாம் யூஸ் பண்ணக்கூடாது இப்போதைக்கு. ஃபஸ்ட்டு நான் வெந்தயம், மிளகு, சீரகம், மல்லி, முழு மல்லி, இதோட அளவு எல்லாம் ஆரம்பத்துலேயே நான் சொல்லிட்டேன் எவ்வளோ எவ்வளோ எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு. சோம்பு, இது எல்லாத்தையும் முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். காரத்துக்கு நான் வந்து மிளகு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம பச்சை மிளகா இந்த பச்சடியோடு சேர்க்கறதுனால காரத்துக்கு மிளகா வத்தல்லாம் சேர்த்துக்கல. இப்போ இதெல்லாம் வறுப்பட்டு நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதில் வேர்க்கடலை, கசகசா, எள்ளு இதை சேர்த்துக்கிறேன். கசகசா எள்ளெல்லாம் இந்த சூட்லேயே நம்ம வந்து வறுக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்ருங்க. இந்த இந்த மண்பானையில் உள்ள சூட்லேயே கசகசா, எள்ளு, இந்த வேர்க்கடலாம் வறுப்படணும். இப்போ இதோட கருவேப்பிலை எடுத்து வச்சோம் இல்லையா, அது அதுவும் கொஞ்சம் துணியில் ட்ரை பண்ணிக்கோங்க, தண்ணி இல்லாமல். இதையும் சேர்த்து இதோட வறுத்துக்குங்க. ஆரம்பத்தில் நம்ம வந்து போட்ட இந்த ஸ்பைசஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு அடுப்பை ஆனில் வச்சு வறுத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் போட்ட எள்ளு, வேர்க்கடலை, கசகசா, இந்த கருவேப்பிலை எல்லாமே ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு வறுத்துட்ருக்கேன்.
இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற மசாலா ஒரு தட்டில் போட்டு கொஞ்சம் ஆற விட்டுடலாம். இதை நம்ம அரைச்சிட்டு வரணும். இப்போ நம்ம நெல்லிக்காயில் உள்ள விதையெல்லாம் நீக்கிடலாம். இந்த மாதிரி அழுத்தும் போது உடையணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வறுக்கிறத நிறுத்திடணும். ஸோ நம்ம உடச்சி இந்த மாதிரி விதையை தனியாக எடுக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ அடுப்பில் சட்டி வச்சுக்கிங்க. இதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு ஊற்றிக்கிங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம இந்த நெல்லிக்காவும் பச்சை மிளகாவும் இதில் போட்டுக்கலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிங்க. இப்போ இதை இந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கலாம். நம்ம வந்து இதை ஸ்ட்ரீம் பண்ணி எடுத்து செய்யலாம் நெல்லிக்காவை. ஆனால் என்னென்னா ஆவியில் வேக வச்சு செய்யும்போது நமக்கு இந்த டேஸ்ட்டு கிடைக்காது. இது வந்து நம்ம உப்புல நல்லா வறுத்துருக்கிறதுனால டேஸ்ட்டே ஒரு தனியாக இருக்கும். அதே போல் சத்துக்கள் அப்படியே இருக்கும். சத்துக்கள் எதுவும் இதுலேருந்து குறைஞ்சிருக்காது. ஸோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. முடி வளர்ச்சிக்கு, ஃபேஸ் நல்லா க்ளோயிங் ஆகும் நெல்லிக்காய் நம்ம சாப்பிடும்போது. அதே போல் ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. பேசிக்காகவே நெல்லிக்காய் சாப்பிட்டா முடி நல்லா வளரும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நெல்லிக்காய் இதெல்லாம் வந்து சீசன், இப்போ சீசன் நிறைய இந்த நம்ம வாங்கி இதை செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இந்த எண்ணெயிலே வறுத்தாச்சு இல்லைங்களா. நம்ம வறுத்த மசாலா இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. ரொம்ப ஃபைன் பவுடராக இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப கொர கொரம் இருக்கக்கூடாது, ரொம்ப ஃபைன் பவுடராகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். அப்போ இந்த எண்ணெயோட இந்த மசாலாவும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க. இதில் நம்ம தண்ணி கொஞ்சம் கூட யூஸ் பண்ணல. ஸோ ட்ரையாகவே மசாலா கூட நல்லா ஜார் நல்லா ட்ரையாக தொடச்சிட்டு, துணியால் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மசாலாவை அரைச்சிட்டு வாங்க. இப்போ நான் இதில் உப்பு சேர்க்கலை. உப்பு நான் இதில் இருக்கிற உப்பு எந்த அளவுக்கு பார்த்துட்டு தான் சேர்க்க போகிறேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம்.
கொஞ்ச நேரம் வறுக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுத்துடுங்க. அடி பிடிச்சிடக்கூடாது, தீஞ்சிடக்கூடாது. தீஞ்ச வாசனை வந்துச்சுன்னா நம்ம இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு இது செஞ்சது வீணாக போயிடும். சூப்பராக இருக்கும், பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ இதை ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு செஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ சீசனு, நெல்லிக்காய் சீசனு. நம்ம வாங்கி நான் இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு அரை கிலோ நெல்லிக்காய் வாங்கி உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். உங்களுக்கு நிறைய வேணும்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ நெல்லிக்காய் வாங்கி கூட இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒரு வருஷம் ஆனால் கூட கெட்டு போகாது. நல்லா ஒன்று டேஸ்ட்டும் மாறாது, அப்படியே இருக்கும். நல்லா ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிங்க. நம்ம தேவையான அளவு மட்டும் வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். வெளியில் வைக்கிறதே கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வந்து கைப்படாமல், அதே போல் ஸ்டீல் ஸ்பூன் யூஸ் பண்ணாமல் பிளாஸ்டிக் ஸ்பூன், அப்படி இல்லைன்னா நம்ம வுட்டு ஸ்பூன் இருக்கு இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணி எடுத்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா இருக்கும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாசமே அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. இப்போவே வச்சு சாப்பிடணும் போல் இருக்குது. சாதத்தில் வெறும் சாதத்தோட வச்சு கூட நீங்கள் இதை பிசைஞ்சு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நம்ம அந்த நெல்லிக்காய் வறுத்து எடுக்கிறதுக்கு தான் டைம் எடுக்கும். அதுவும் ரொம்ப டைம் எடுக்காது, ஒரு பத்து நிமிஷம் ஆகும். கரெக்டாக பத்து நிமிஷம் ஆகும். அந்த நெல்லிக்காவை நம்ம நல்லா கைவிடாமல் எல்லா பக்கமும் வேகிற மாதிரி வறுத்து எடுக்கணும். உப்புல வறுத்து எடுக்கிறோம் இல்லையா, அதுதான். அது வறுத்துட்டோன்னா நம்ம வந்து பச்சை மிளகா கூட நம்ம உப்போடு சேர்த்து வறுத்துருக்கிறதுனால காரம் அந்த அளவுக்கு இருக்காது. நம்ம இந்த காரம் அந்த நெல்லிக்காயில் உள்ள புளிப்பு எல்லாமே நார்மலாகவே இருக்கும். அதிகமாக காரம் அதிகமாக புளிப்பாக இருக்காது. இப்போ நம்ம இதில் உப்பு பார்த்துக்கலாம். உப்பு போடவே தேவையில்லை, கரெக்டாக இருக்குது. உப்பு அதிகமாகவும் இல்லை, இல்லை கம்மியாகவும் இல்லை, கரெக்டாக இருக்குது. உப்பு காரச்சாரமாக செம்ம டேஸ்ட்டில் இருக்குது. நம்ம இப்போ கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிடும்போதே அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இந்த எண்ணெய் கொஞ்சம் நமக்கு விடுற அளவுக்கு இது வறுக்கணும். இந்த மசாலாலாம் நம்ம வறுத்த மசாலா தான் இருந்தாலும் இந்த எண்ணெயோடு சேர்ந்து கொஞ்சம் வறுப்படும் போது செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. அருமையான ஒரு பச்சடி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா சைட் டிஷ்ஷுக்கு உங்களுக்கு கவலையே கிடையாது. தயிர் சாதம், தக்காளி சாதம், லெமன் ரைஸு, அதே போல் சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் நீங்கள் இதை தொட்டுக்கலாம். ஈவன் இட்லி தோசை கூட தொட்டுக்கலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது.
அவ்வளோதான். இப்போ இதை இப்படியே விட்டோன்னா நம்ம மூடக்கூடாது. மூடி போட்டு மூடிங்கன்னா இதில் உள்ள மூடியில் உள்ள தண்ணி வந்து அப்படியே இறங்கி அதில் வந்து ஊர் இந்த பச்சடிக்கு வந்து தண்ணி இறங்கிடும். ஸோ சீக்கிரம் கெட்டு போயிடும். ஸோ மூடாமல் அப்படியே ஆற விடுங்க. போய் இந்த ஊறுகாவை நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. நல்லா ட்ரையாக இருக்கணும், தண்ணியெல்லாம் இல்லாமல் சுத்தமாக நல்லா ட்ரையாக தொடச்சி வெயிலில் முடிஞ்சால் வெயிலில் காய வச்சு கூட எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம இந்த பச்சடியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா ஆறின பிறகு வினிகர் கொஞ்சோண்டு ஊற்றுறேன் நான். இதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு தான் இதை நம்ம ஸ்டோர் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ஒரு வருஷம் கூட வைக்கலாம் அந்த அளவுக்கு குவான்டிட்டியில் நீங்கள் செஞ்சீங்கன்னா. ஏன்னா இது செஞ்ச கொஞ்ச நேரத்தில் காலி ஆகிடும், அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எல்லா விதமான வெரைட்டி ரைஸுக்கும் யூஸ் பண்ணுறதால சீக்கிரமாக காலி ஆகிடும் இந்த ஊறுகாய். ஸோ நான் செஞ்ச அரை கிலோ நெல்லிக்காயில் இந்த ஒரு பாட்டில் ஃபுல்லாக ஊறுகாவும் மீதி இன்னொரு பாட்டில் ஃபில் பண்ணலாம் அந்த அளவுக்கு இருக்குது. ரெண்டு பாட்டில் ஊறுகாய் வரும். ஒன்று நான் ஸ்டோர் பண்ணிக்குவேன், ஒன்று யூஸ்க்கு வச்சுக்குவேன். ஸோ இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிஸ்னஸ் செய்கிறவங்க கூட இந்த மாதிரி ஊறுகாய் மசாலா மசாலா பொடி பிஸ்னஸ் செய்கிறவங்க இந்த மெத்தடில் செஞ்சு நீங்கள் பிஸ்னஸ் கூட பண்ணலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.